மூன்றாவது செய்தியாக 1991 தொடங்கப்பட்டது விசிகா. அப்போது அவர் வந்து வீர முழக்கமிட்டதாக அவர் பேசிய ஒரு காணொளி பரவிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காரு, என்ன சொன்னதாக அவரே சொல்கிறாரு அப்படின்னா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படின்னு அப்பவே வீர முழக்கம் இட்ட கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு அந்த நிறுவன தலைவர் திருமாவளவன் பேசிய காணொலி காட்சி ஒன்று சமூக வலைதளத்தில் ரொம்பவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதில் நிறைய விஷயங்களை சொல்கிறாரு. அதில் இதுதான் மெயின். கடைசி மக்களுக்கும் ஜனநாயகம் போய் சேர வேண்டும், எளிய மக்கள் கையில் அதிகாரம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அவர் பேசக்கூடிய அந்த காணொலி வைரல் ஆயிட்டு இருக்கு. அது தொடர்பாக இப்போ வந்து அதை டிலீட்டும் பண்ணிடுறாங்க. அதை பண்ணிட்டாங்கும் போது என்னோட அட்மின் தெரியாமல் போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை டிலீட் பண்ணிட்டாங்க. அது மிகப்பெரிய பேசு பொருளாயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இது இப்போ வர இன்னும் சில காலங்களில் சட்டமன்ற தேர்தல் வேற வரப்போகுது. அப்போது நிச்சயமாக கூட்டணி ஆட்சிக்கான இது வித்தாரமாக தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சார், நீங்கள் சொன்னது மாதிரி அட்மின் அவர் தவறு பண்ணியிருக்காரு. அதனால் அது நீக்கப்பட்ட வீடியோ குறித்து அவர் இப்பொழுது திரும்ப ஒரு விஷயம் பேசியிருக்கிறாரு ஊடகங்களுக்கு அப்படின்னு வருது. ஏன் நீக்கணும் முதல்ல? இப்போ ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு முழக்கமாக இருந்தது. கட்சி ஆரம்பிக்கும் பொழுதே அந்த முழக்கத்தோடு தான் நாங்கள் அரசியலிலே குதித்தோம். ஏன்னா அரசியல் பாதைங்கிறது அயோக்கியர்களின் பாதை, அதில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்லி எப்படி நக்சல் பாரிகள் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய தனி தமிழ்நாடு தனி தமிழ் தேசியம் கேட்ட அந்த கோஷ்டிகள் எப்படி இருந்தாங்களோ அதே போன்ற ஒரு கோஷத்தோடு தான் விசிகாவும் இருந்ததுங்கிறது தெரியும். அந்த கோஷத்தோடு இருந்ததுனால நாங்கள் இப்போ ஆட்சி அதிகாரம்ங்கிறது எங்கள் கைக்கு வரணும், அதுலேயும் பங்கு எடுக்கணும் அப்படிங்கிற அந்த கோஷத்தோடு தான் நாங்கள் இருந்தோம். அந்த கோஷம் கூட ஐயா ஜிகே மூப்பனார்கிட்ட பேசும் பொழுது அது நீங்கள் ஏதோ ஒன்று கோஷம் சொல்கிறீங்களே என்ன அப்படின்னு கேட்டாங்களாம். இவருக்கு திடீர்னு அவர் கேட்டவுடனே என்னங்கிறதே அவருக்கு சொல்ல புரிபடலையா. உடனே எழில் கரோலின் அங்கே இருந்தவங்க, பக்கத்தில் இருந்தவங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு அவங்க அந்த கோஷத்தை சொன்ன உடனே சிரிச்சார். நல்ல ஒரு கோஷந்தாயா அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா ஒரு நேரத்தில் இவர்கள் ஆண்ட பரம்பரை என்று சொன்னக்கூடிய ஜிகே மூப்பனார் கூட இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் மிதிக்கப்பட்டவர்களுக்காகவும் தடுக்கப்பட்டவர்களுக்காகவும் நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கக்கூடிய திராவிடம் ஏன் இவருடைய அந்த முழக்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு இன்னைக்கு தான் வந்து அமெரிக்காவிலேருந்து திரும்பி இருக்கிறார் ஸ்டாலின். அவர்கிட்ட ஏர்போர்ட்லேயே கேட்குறாங்க, திருமாவளவன் அந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவையும் கூட அழைச்சிருக்காரு அப்படிங்கிறப்ப அதற்கு திருமாவளவனே விளக்கம் சொல்லிட்டார். இது வந்து கூட்டணியோ இல்லை 2026 எலெக்ஷனுக்கான ஒரு அடித்தளமோ கிடையாது, இது ஒரு பொது பிரச்சனைக்காக பேசியிருக்கிறார் அப்படின்னு அவரே அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டார். இது சம்பந்தமாக நான் பேச ஒன்றும் விரும்பவில்லைன்னு. நமக்கு என்னென்னா அந்த ஜேர்னலிஸ்ட் ஏன்னா அண்ணாமலைக்கோ மற்றவர்களையோ அடுத்தடுத்து கேள்வி கேட்குறாங்கல்ல, ரைட்டையா அவங்க அது மாதிரி சொன்னாங்க, ரைட்டு, அந்த கொள்கைக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? மது ஒழிப்பு வேண்டுமா வேண்டாமா? அது உங்களுடைய பார்வை என்ன இருக்குது? ஏன்னா 2 நாள் முன்னாடி தான் முத்துசாமி என்ன சொல்லியிருக்காரு, மனசு கனத்த இதயத்தோடு தான் அந்த டாஸ்மாக்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாரு. ஆனால் டார்கெட் வச்சு சேல்ஸ் நடந்துட்டு இருக்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப அந்த ஜேர்னலிஸ்ட் அடுத்த கேள்வியும் கேட்டிருக்கணும்ல, அது ஏன் கேட்கலங்கிறது தெரியல. நாம் ஏற்கனவே பல முறை இங்கே பேசியிருக்கிறது தான். ஒரு டிவி விவாதத்தில் பேசும்பொழுது வன்னியரசு பேசியது தான், பொது தொகுதி கேட்டான், பொது தொகுதியிலெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு கருணாநிதி சொன்னார் அப்படின்னு சொன்னார். பிறகு அதுக்கு பிறகு இவங்களே பின்வாங்கினார்கள் அப்படின்னு. இப்போது நீங்கள் நீக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறீங்க. நான் பார்க்குறேன் 1 டேக்கு பிஃபோர் ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்காங்க, அக்டோபர் 2. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவர் சிவராமன் அவர் கூட அந்த மது ஒழிப்பு குறித்து ஏதோ பேசியிருக்காரு. ஃபுல்லாக அதில் இந்த விமென்ஸ் விங் விசிகாவுடைய மகளிர் அணி உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு குறித்து நடைபெற்ற சென்னை மண்டல சிறப்பு செயற்குழுவில் ஆற்றிய உரை, அது கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கான உரை அவருடைய ட்விட்டர்லேயே இருக்குது. அதுலேயும் இதே விஷயத்தை தான் பேசியிருக்கார். இப்போ வந்து சில பேர் சொல்கிறாங்க திருமாவளவனுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணுறாரு, இருக்கக்கூடிய கூட்டணிகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார், இந்த வேற ஏதாவது கூட்டணி கட்சிகள் இந்த முழக்கத்தோடு பேசி இருக்கிறதா, கூட்டணியில் இருந்தாலும் மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு கட்சி விசிகா, இப்படியெல்லாம் பேசியிருக்காரு. சரி, இவரெல்லாம் பேசியிருக்காரு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அவர் நீக்கியிருக்காருன்னு. அந்த இதில் பேசும்பொழுது ஒன்று சொன்னார், நான் வந்து இது அரசியலுக்காகவும் தேர்தல் அரசியலுக்காகவும் கூட்டணி மாறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு பெரிய ஸ்ட்ராட்டஜியெல்லாம் யோசிச்செல்லாம் இந்த மாநாடை முன்னெடுக்கவில்லை. ஆனால் இதற்கு வேறு விதமாக எதிர்ப்பு வந்தால் அதை சந்திக்கவும் தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் அவர் இந்த வீடியோவில் பேசியிருக்கார். அப்படிப்பட்டவர் ஏன் நீக்கினார்? இப்ப நேத்துலேருந்து என்ன சொல்றாங்க, அந்த ஓட்டல் உரிமையாளரை நீ மிரட்டி இருக்கிறார்கள் அப்படின்னு. அதுல வேற வந்து கனிமொழி வந்து ஒரு திருக்குறளை போட்டு தேவையில்லாமல் தமிழர்களுடைய சுயமரியாதையும் சுய கௌரவத்தையும் டெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை வேற. இப்போ ஒரு சமுதாயத்துக்காக உழைக்கக்கூடிய, அவர்களுக்காக போராடக்கூடிய, திமிரி அடிக்கக்கூடிய, திமிரி எழக்கூடிய, அடங்க மறுக்கக்கூடிய ஒரு தோழர், ஒரு தலைவர் அப்படின்னு நீங்கள் தான் கொண்டாடுறீங்க. உங்களுக்கு அவர் பல முறை அம்பேத்கர் சுடர் விருதெல்லாம் அவர் கொடுத்திருக்கிறாரு. அதுவும் தலித்துகள் மீது திராவிட அமைப்பினரால் பல அழுத்தங்களுக்கும் அவங்கள வந்து கொடுமை நடக்கும் பொழுது தேர்ந்தெடுத்து கரெக்டாக உங்களுக்கு அவரெல்லாம் விருது கொடுத்திருக்காரு. அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை வந்து மடைமாற்றுவதற்கு அவர் பல நேரங்களில் உதவி செய்திருக்கார். அப்படிப்பட்டவருக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்தீர்களா? அதனால தான் அந்த பதிவை அவர் நீக்கியிருக்கிறேன், இது அட்மிட் செஞ்சாங்க அப்படின்னு அவர் சொல்றாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுமா எழாதா? இப்போ நமக்கு இன்னொரு ஒரு டவுட்டும் வருது. என்னன்னா, பொது தொகுதி ஒன்றுக்கு, அதாவது எப்போவுமே அவங்க 6 தொகுதி அவர் கேட்பார். அவர் எப்போதெல்லாம் திமுகவோட இருந்து கூட்டணி வச்சாரோ அப்பையிலேருந்து 6 தொகுதி கேட்டுட்டு இருக்காரு. எல்லாம் அப்படியே பேசுவாங்க. கடைசியில் 2 தொகுதி யாருன்னா திருமாவளவனுக்கும் ரவிக்குமாருக்கும் தான் கொடுப்பாங்க. இது மாதிரி சட்டசபைன்னா ஏதோ ஒரு சீட்டு, இது மாதிரி ஒவ்வொரு முறையும் நடந்துக்கிட்டு. இந்த முறை 3 கண்டிப்பாக வேணும் அப்படின்னாரு. ஒரு தொகுதி வந்து பொது தொகுதி. அந்த பொது தொகுதி யாருக்காக கேட்டார்னு தெரியும், லாட்ரி மார்டின் அவருடைய மருமகனுக்காக. அவர் ஏற்கனவே திமுகவுக்கு வந்து ஐடி விங்கில் இருந்தவர் தான், இப்பொழுது விசிகாவுக்காக இருக்கிறார். அவருக்காக சீட்டு கேட்டும் கொடுக்கல. அவர் தான் விசிகாவுடைய மேஜர் ஸ்பான்சர் அப்படிங்கிறதும் இப்போ எல்லாருக்கும் தெரியும். நமக்கு கொடுக்காம சீட்டு கொடுக்காம திமுக நம்மளை வந்து பழி வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த மேஜர் ஸ்பான்சர் அழுத்தம் கொடுத்து திருமாவளவன் இது போன்ற ஒரு கருத்துக்களை அவர் வெளியிடுறாரா? ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஐடி விங்கு பார்க்கறதும் அவர் தான் அப்படிங்கிறது ஒரு தகவல் வருகிறது. ஏன்னா அந்த கட்டமைப்பையே நான் தான் செஞ்சு கொடுத்தேன்னு அவர் பல முறை யூடியூப் சேனல்கள்லாம் பேட்டி கொடுத்துருக்காரு மார்ட்டினோட மாப்பிள்ளை. அப்படிங்கிறப்ப அந்த அட்மின்ங்கிறது யார் அப்படிங்கிற நமக்கு ஒரு கேள்வி எழுது. அந்த ஒரு எண்ணத்தோடு அந்த அட்மின் வேணும்னே இப்போ பிரச்சனை வரணுங்கிறதுக்காக போட்டிருக்கானா, நீ போடு நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு திருமாவளவன் போட்டிருக்காரா அப்படிங்கிறது தெரியல. பல நேரங்களில் 1 இயர்ஸ் இது மாதிரி பேசிட்டு அப்படி பேசாதீங்க மாதிரி. அதுக்கப்புறம் இந்த இளைஞர் அணியில் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து நான் இந்த கூட்டணிக்காக பொறுத்துக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா, ஏது பண்ணுவோம்னு தெரியுமான்லாம் பேசுவார் ஒருத்தர். அவர் என்னென்னா பிஜேபி ஆஃபீஸுக்கே வந்து நான் விவாதிக்க தயார் அப்படின்லாம் அண்ணாமலைக்கு சவால் விட்டார். கடைசியில் அண்ணன் போவேண்டான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதே யூடியூப்பில் மழுப்பலாக பேசியவர் தான். ஸோ ஒரு பக்கம் இப்படி பேச சொல்லிட்டு நான் சமாளிச்சுக்கிறேங்கிறது மாதிரி இது நடந்திருக்கான்னு தெரியல. ஆனால் அவருடைய நோக்கம் சரிதான், அவங்களுக்கு கடைக்கோடி மனிதனுக்கும் அதிகாரம் போகணும் அப்படிங்கிறது உண்மைதான். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, சாதாரண மக்களுக்கு அனைத்து உரிமைகளும் ஜனநாயக உரிமை வேணும், கடைக்கோடி மக்களுக்கும் அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதிகாரம் வேணும். இதை இப்போ யார் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பிஜேபி, ரைட்டா? உச்சபட்ச பதவி முதல் குடிமகன் குடிமகள் அப்படின்னு இப்போ சொன்னா திரௌபதி முர்மு.
ஷெட்யூல் ட்ரைப் அவங்க ஏற்கனவே ஷெட்யூல் கேஸ்டில் இருந்தவர் கோவிந்த்னு இருந்தார் அப்படிங்கிறது, ராம்நாத் கோவிந்த்.
ராம்நாத் கோவிந்த்.
எத்தனை அமைச்சர்கள், எத்தனை கேபினெட் அமைச்சர்கள், எத்தனை MOS பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், எம்பிக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் பிஜேபியில் மட்டுமே எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்லாம் தெரியும். ஆனால் அந்த கட்சி மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அது மட்டும் வரக்கூடாது, பாக்கி எல்லாரும் வரலாம் அப்படின்னா, அப்போனா ஒரு பக்கம் நோக்கம் சொல்கிறாரு, கடைசியில் இருக்கிறவனுக்கும் அதிகாரம் போய் சேரணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணுங்கிறத எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அந்த சமூக நீதியை உண்மையிலேயே சிறமேற்கொண்டு எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய கட்சி மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அந்த கட்சி ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஏற்கனவே அவங்க அந்த லிக்கர் பேனை சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலமும் அந்த கட்சிக்கு இருக்குது. குஜராத்தில் பிஜேபி ஆளும் அந்த அரசாங்கத்தில் தான் மது ஒழிப்பு இப்போது வரைக்கும், அந்த காலத்துலேருந்து இப்போது வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா அந்த கட்சியை தானே நீங்கள் இதுக்கு அழைச்சிருக்கணும். அந்த கட்சி மட்டும் வரக்கூடாது, பாக்கி எல்லாம் வரலாம் அப்படின்னா உங்களுடைய நோக்கத்திலேயும் பழுது இருக்குது. உண்மையிலே உங்களுடைய நோக்கம்தான் என்ன அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இதற்கு அடுத்தடுத்த நகர்வு என்னெல்லாம், ஏன்னா அக்டோபர் 2 தான் அந்த மாநாடு வச்சுருக்காங்க. அதுலேருந்து இவர் என்னென்னலாம் பல்ட்டி அடிப்பார், இவருக்கு எப்படிப்பட்ட அழுத்தங்களை எல்லாம் திமுக கொடுக்கும் அப்படிங்கிறது போக போக தெரியும். இன்னும் பல சுவாரஸ்யமான அறிக்கைகள் வரும் அப்படின்னு தான் நம்மளும் எதிர்பார்க்குறோம்.